வாழ்க மகளே, பல்லாயிரத்தான் வாழ்க, பல நூற்றாண்டு உணர்ந்து புகழ் நிலைக்க நாரதனின் நல்லாசிகள் இருந்த போதிலும் கூட உம்மை பற்றி சகல விவரமும் தெரிந்தவன். தெரிந்திருந்தாலும் கூட உன் வாய்மொழி கூற வேண்டும், என்னுடைய செவி குளிர கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சில கேள்விகளை தொடுக்கிறேன். கேட்ட கேள்விக்கு தக்கவாறு மட்டும் பதில் வருமா தங்களிடமிருந்து?
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. ஏதோ என் சிற்றறிவுக்கு எட்டி வர பதிலத்துல காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நீங்க கதையின் முறைப்படி கேட்கிறீங்களோ முறையோடு பதிலத்துல நான் காத்துக்கிட்டே இருக்கேன் சுவாமி. கேளுங்க பாப்போம்.
வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, விவகாரத்தனமான பேச்சு, வில்லங்கத்தனமான பேச்சு, சண்டித்தனமான பேச்சு, சாமர்த்தியமான பேச்சு, இந்த பேச்சுக்களை விட அனுபவமே சிறந்த ஆசான். அப்படின்னா அனுபவ பேச்சு பக்குவப்பட்ட பேச்சு அதற்கு சமம். அப்ப எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய வல்லமை நாரதர் எமக்கு மட்டுமே உண்டு, உங்களுக்கு இல்லை.
ஆமாம் சுவாமி. இல்லை,
அப்ப எதிர்காலத்திலிருந்து கூட கேட்டுருவாரேங்கிற ஒரு பயம்.
பயமெல்லாம் கிடையாது சுவாமி.
வேற
சபையறிந்து பேச, சமயம் அறிந்து பேச, சில சமயங்களில் பேசாமல் இருந்து பழகுன்னு இருக்காங்க.
இந்த அச்சம் மடம் நாணம் பகிர்ப்பு அப்படிங்கிறது பெண்களுக்குரிய குணம்.
பிறக்கும் பொழுதே இறைவனால கொடுக்கப்பட்ட சீரது.
அப்ப அந்த மடம் என்பது தெரிந்திருந்தாலும் கூட தெரியாதை போல் காட்டிக்கொண்டு தங்கள் அவர்களிடமிருந்து என்ன மொழிகிறார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, அதுதான் மடமை குணம்.
ம் ம் ஆஹா ம் ஆஹா.
அப்ப அந்த குணத்தை போல நீங்க நான் கேட்கணும், நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம் சுவாமி, அதுதான் கதையின் முறை.
அப்ப கதையின் முறைப்படி கேட்க வேண்டும் என்றால்,
கேளுங்களே பாப்பா.
வண்டு விழி கண்டு மொழி மாதே,
வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாரதர் சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
கணநிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கந்தமலர் இந்து முக சீரோ,
கந்தமலர் எழுது முகம் மாதே,
கந்தமலர் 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 இந்து முக சீரோ, உந்தன் தந்தை தாய் தங்களுக்கு என்ன பேரோ?
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, எந்தன் தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
பேரு உங்க பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, நாடு, நாடுகள் மொத்தம் எத்தனை இருந்தது முன்னாடி?
யாரு பேரு? வள்ளி சுவாமி. நம்பி, நங்கை மோகினி, தொண்டை நாடு. 3.
என்ன நாடு?
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு.
ஆமா, சேர நாடு வேலை முடித்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்னு சொல்லியிருக்காங்க.
சோறுடைத்து பாருங்களே, வேலம் என்றால் என்ன பொருள்?
வேழம் என்றால் நான் சொல்லலாமா?
நான் சொல்லலாமா?
சொல்லலாமே, தாராளமா சொல்லலாம்.
இல்ல வள்ளி அந்த வார்த்தையை சொன்னா பயப்படும் சொல்லுவாங்களே.
பாருங்களே, கவி காளமேகம் பாருங்க, ஒரு பாடல் எழுதுறாரு.
ம் என்னன்னு?
அந்த பாடல்ல பாருங்க, வேலத்தை தின்ற வேலத்தை பிடித்து, வேலத்தில் இருக்கக்கூடிய வேலத்தை ஒடித்து, வேலத்தை கொண்டு வேலத்தில் கட்டி, வேலத்தை ஒடித்த வேலத்தை வேலத்தை கொண்டு அடித்த பொழுது வேலம் வழி தாங்காமல் பிளறியது அப்படின்னு முடிச்சிட்டாரு.
ம் ம் ம்
அப்ப வேலம் என்பது ஒரே சொல்லுதான்.
எப்படி? ஆமா,
ஆனா அந்த வேலம் என்பதற்கு என்னென்ன பொருள் பாருங்க.
விரிவாக்கம்.
வேலம் என்பதுக்கு கரும்பு, வேலம் என்பதற்கு வேல மரம், வேலம் என்பதற்கு மூங்கில், வேலம் என்பதற்கு தந்தம், வேலம் என்பதற்கு யானை.
ம் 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 குறிச்சிருக்கு.
இத்தனை பொருளை ஒரு வேலத்துக்குள்ளே முடிச்சிட்டாரு பாட்டை.
ம் ம்
அப்ப அதன் பொருள் என்ன? கரும்பை தின்ற யானையை பிடித்து வேல மரத்தில் கட்டி, வேலம் என்று சொல்லக்கூடிய யானையில் இருக்கக்கூடிய வேலம் என்ற தந்தத்தை ஒடித்து, வேலத்தை கொண்டு வேலத்தை யானையை கொண்டு தந்தத்தை கொண்டு அடித்த பொழுது வலி தாங்க முடியாமல் பிளிறியது சேர நாட்டில் அப்படின்னு பாடலை பாடுறாரு.
ம் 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 சரி இருக்கே.
அப்ப வேலம் என்பதுக்கு எத்தனை பொருள் இருக்கு? அப்ப வேலம் என்ற சிறப்பு யானைக்கே உரித்தான சிறப்பு எந்த நாடு அப்படின்னு கேட்டா சேர நாடு.
ம் ம் சேரநாடு,
பாண்டிய நாடு என்பது மதுரை என்பது.
மதுரை எம்பதி. ம் ஆமா சுவாமி.
பாண்டிய நாடு முத்துழைத்து. சோழ நாடு சோறு உடைத்துனா என்ன பொருள்?
சோறு உடைத்து. என்ன சுவாமி? மோட்சம்னு பொருள். மோட்சம்னு பொருள்.
அதன் சிறப்பு.
சிறப்பு கேட்குறீங்களா? இப்ப சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
இப்ப தஞ்சை பெரியவுடையார் கோயில் இருக்கு இல்லையா, அங்க வருடத்துல ஒரு முறை அன்னாபிஷேகம் நடக்கும் இங்க.
ஆமா ஆமா
அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தோம்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம்.
ம் பாருங்களே,
அதனால சோறு உடைத்துன்னு சொல்லலாம். நல்ல விளைச்சல் தரக்கூடிய பூமி எது? காவிரி தாய் ஓடுற, அதனால சோறு உடைத்துன்னு சொல்லலாம்.
பாருங்க, 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம்.
ம் சரி.
6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்து 7ஆம் நாள் திருக்கல்யாணம்.
ம் ஆமா, முருகனுக்கு
யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. அப்ப எல்லா இடத்துலையுமா சூரன் வந்து சம்காரம் பண்ண, சூரனை சம்காரம் பண்ணார் முருகன்.
இல்ல, திருச்செந்தூர்ல தான்.
எந்த ஊர்ல சம்காரம் பண்ணாரு? திருச்செந்தூர்ல தான் சம்காரம் பண்ணாரு.
ம்
ஆனா எல்லா ஆலயங்கள்லையுமே சூர சம்கார நிகழ்வுன்னு ஒண்ணு நடக்குதா?
நடக்கும்.
ஆனா ஒரே ஒரு ஊர்ல மட்டும் நடக்கிறது இல்ல.
ம் ஏன் காரணம்? ம்
திருத்தணிகை அங்க மட்டும் சூர சம்காரம் முடிந்த பிறகு தன்னுடைய கோபத்தை தணிப்பதற்காக தணிஞ்ச இடத்துல மறுபடியும் சூர சம்காரம் ஒரு போரை ஏற்படுத்தலாமா?
ம் ம்
அதனாலதான் அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணல, சூர சம்காரம் வைக்கல.
அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக திருத்தணிகைன்னு பேரை வச்சுட்டார்.
அப்ப இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சோழ நாடு சோறு உடைத்துன்னு சொன்னீங்கல்ல, சோறுக்கு சிறப்பான ஆலயம் எந்த ஆலயம் சொன்னீங்க?
தனிமையில இருக்கேன், அமைதியா இருக்கேன்னு. என்ன சுவாமி? ஆமாமே, பெருவுடையார் கோயில்.
பெருவுடையார் கோயில்.
ம் ம்
அது போலதான் எப்படி சூரபத்மன் அதாவது திருச்செந்தூர்ல மட்டுமா சூரசம்காரம் செஞ்சா, அங்க எல்லா ஊர்லயும் இந்த விழா, எல்லா ஊர்லயும் இந்த விழா நடக்குது.
இல்ல, எல்லா கோயிலையும் நடக்குது, இருந்தாலும் சிறப்பு அங்கேதான். ம்
அதுபோல அன்னாபிஷேகம் என்பது பெருவுடையார் கோயில்ல மட்டுமல்ல, அன்னாபிஷேகம் எல்லா சிவ ஆலயங்களிலுமே நடக்குது.
ம் நிறைய கோயில் இருக்கு. ம் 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 பெரிய கோயில தான்.
ஆனா சிறப்பானது எங்கே அப்படின்னு கேட்டா அது தஞ்சை பெருவுடையார் ஆலயத்துல, அங்கதான் சிறப்பு.
ஆமா.
அப்ப இந்த சோழ நாடு சூரடைத்து, உங்க தொண்டை நாட்டுக்கு என்ன சிறப்பு சொன்னீங்க?
ம் சான்றோர் உடைத்துன்னு சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் மறுபடியும் சான்றோர்னா யாரு?
சான்றோர் உடைத்து, சான்றோர் உடைத்து.
அறிவாளிகளும் மேதைகளும் படித்த புலவர்களும் தொண்டை நாட்டில் இருந்திருக்காங்கன்னு சான்று.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ பகிலேது கெளிய நெட்பின் மயிலை சரியாயிற்று அறிவேன் குந்தரின் நரியும் உழவோ நீ எறியும் பூவேன்னு.
ம்
இந்த பாட்டை கொடுத்தது இறைவனார்.
சரி.
இந்த பாட்டை குற்றம் கண்டுபிடித்தது நக்கீரர்.
நக்கீரர். ம் கடைச்சங்கம்.
முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கம்.
ஆமா.
மூன்று சங்கம் வைத்து நடத்தினது எந்த நாடு?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு.
ம்
அடுத்து பாருங்களே, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி என்பது ஐம்பெருங்காப்பியம்.
காப்பியம்.
ஐம்பெருங்காப்பியத்தில் முதற் காப்பியமான சிலப்பதிகாரத்தை எழுதுனது யாரு?
ம்
சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி இளங்கோவடிகள்.
செங்குட்டுவன். வடிகள்.
அவர் எந்த நாடு?
அவரு சேரநாடு. போய் வாருங்கள் சுவாமி.
அவரு என்ன சேரன் செங்குட்டுவன்னாவே அவனுடைய தம்பியும் சேர மரபு தான்.
சேரநாடு. ம் ஆமா.
அப்ப அவ எந்த நாடு?
அவருக்கு அவ்வளவு பெருமைகள் சுவாமி.
சேர நாடு.
தன் அண்ணன் ஆளக்கூடிய நாட்டை நாம் ஆளக்கூடாதே என்பதற்காகவே அவர் அந்த இடத்த விட்டு போனவர். ம்
பாருங்க, இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய புலவர்கள் இப்ப பாண்டிய நாட்டுக்குள்ளே பாருங்களே, அதிவீர ராம பாண்டியன், இவர் ஒரு மன்னனாத்தான் இருந்தாரு.
இருக்காங்க. ம் இருந்தாரு.
ஆனா பாருங்க, பிற்காலத்துல தமிழ் மேல் கொண்ட பற்றின் காரணமாக புலவர் அவரே மாறினாரு.
மாறியாச்சு.
அப்ப இவர் என்ன காரணம்?
ம்
அடுத்து நம்ம அரசனாக கூடாது, என்னவா மாறணும்?
ம் புலமையில நல்ல அறிவாளியா இருக்கணுங்கிற ஒரு ஆசை.
இதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க.
ஆமா ஆமா.
அடுத்து சோழ நாடு இருக்கு பாத்தீங்களா, நாலடியார் என்று சொல்லக்கூடிய வேளாண் நூல்.
ம் ஆமா.
இப்ப பாருங்க, திருக்குறள் என்பது, திருக்குறள் இருக்கு பாத்தீங்களா, வெண்பாவாலான 1.75 வெண்பாவாலான நூல் திருக்குறள்.
ம் ஆமா. சரி.
4 அடி 2 அடி கற்றவர்களிடம்.
வாயடி கையடி செல்லாதடின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த நாலடியார் என்று சொல்லக்கூடிய 400 சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல் எந்த நாடு தெரியுமா?
சொல்லுங்க.
அது சோழ நாடு.
ஆமா.
திருத்தொண்டர் தொகை என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம் எழுந்த நாடு, அதுவும் சோழ நாடு.
ம்
சேக்கிழார் பெருமானால் எழுதப்பட்டது.
இவ்வளவு தூரம் பேச காரணம் என்னவோ?
எதனால தெரியுமா?
ம் ஆ இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
இவர் அவரும் அறிவாளி தான். அடுத்து 3 சங்கம் வைத்து நடத்தின அதுவும் அறிவாளி தான்.
ஏமா பாண்டிய நாட்டுல இருக்க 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 இவ்வளவு தூரம் வேக பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
அடுத்து சேர நாட்டில் பிறந்த இளங்கோவடிகள் பிறந்ததும் அவரும் அறிவாளி தான்.
பாட்டுக்க சாமி. இல்ல இல்ல நான் ஓ இப்ப சுத்தி வளைச்சு இங்க வந்திருக்கீங்களோ?
இவங்கெல்லாம் அறிவாளி அப்படின்னா இல்ல, இவங்கெல்லாம்
சேர நாட்டுல அறிவாளி இல்லையா? சோழ நாட்டுல அறிவாளி இல்லையா? அப்ப உங்க தொண்டை நாட்டுல மட்டும்தான் அறிவாளி இருக்கா? எப்படிமா சொல்ல போச்சுன்னு கேட்க. இதுக்கு தான் நீங்க கை தட்டினீங்களோ? நான் இவ்வளவு தூரம் சுத்தி வந்தோன்னா சரி எல்லா புலவர்களை பத்தி பெருமையா பேசுறாரு, பெருமையை சொல்லும் போது கேட்கலாமே நினைச்சேன்.
ம் சரி,
இத்தனை நாட்டுல புலவர்கள் இருக்காங்க, அறிவாளிகள் இருக்காங்க, மேதைகள் இருக்காங்க, தொண்டை நாடு மட்டும் சான்றோர் உடைத்துன்னு சொல்றீங்க எப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தை.
ம் கண்டிப்பா,
சில பேர் நேருக்கு நேரா பேசுவாங்க சாமி, சில பேர் சுத்தி வளைச்சு காதை தொடுவாங்க.
சரி, ஆ ஆ
ஆனா உண்மையாவே நம்மளாம் சின்ன குழந்தைகளா இருக்கும்போது பள்ளிக்கூடத்தை சேர்க்கணும்னா இப்படி காதை தொட்டாதான் பள்ளிக்கூடத்தை சேர்ப்பாங்க.
ஆ சரி,
என்னதான் இப்ப பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தாலும் கூட அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது காதை தொட்ட பார்த்தீங்களா, அதை நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆ ம் சரி, பழமையே சிறந்ததுங்கிற மாதிரி.
அதே போல நீங்க கேட்கும் பொழுது எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
இப்ப நீங்க நாலடியார சொன்னீங்க, மணிமேகலை வளையாபதி குண்டலகேசியை பத்தி சொன்னீங்க, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப சொல்லிட்டீங்களே.
ஆ
இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
என்ன?
முச்சங்கம் வளர்த்தது மதுரை, மதுரை தான் முதல் சங்கம், கடைச்சங்கம், மூன்று சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தாங்கடா.
மதுரை எம்பதி. ஆமா. இடைச்சங்கம், கடைச்சங்கம். ஆமா.
தமிழ் வளர்த்த அவங்களுக்கு சான்றோர்னு பேர் இல்ல.
சரி.
ஆனா தொண்டை நாட்டுல உள்ளவங்களுக்கு மட்டும் சான்றோர் பேர். நீங்க சொல்ல போறத பார்த்தா சோழ நாட்டுல இருந்து பிரிச்சு கொடுத்தது 20 காதம் 200 மைல் 200 மைல் தான் தொண்டை நாட்டுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரி.
இந்த 200 மைல்ல இருந்தவங்களுக்கு என்ன சிறப்புங்க?
ஆ
இப்ப பெரிய புராணத்தை எழுதினார்ல, பெரிய புராணத்தை ஏற்றியவர் யாரு?
ஆமா, சேக்கிழார்.
அந்த சேக்கிழார் பெருமான் இருக்காரு, அவர் எங்க தொண்டை நாட்டுல உள்ளவர்.
ஓ, இடம் பிரிச்சதுனால அவர் உங்க நாட்டை சேர்ந்துட்டாருங்கிற.
பாத்தீங்களா, அவர் எங்க நாட்டுல உள்ளவர்.
சரி.
இப்ப ஒரு சிவனை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய திருவிளையாடல் இருக்கும், முருகன் எடுத்துக்கிட்டா அவருடைய பெருமைகள் இருக்கும், விஷ்ணு எடுத்துக்கிட்டா அவருடைய பெருமை இருக்கும், நாரதர் எடுத்துக்கிட்டா அவருடைய பெருமை இருக்கும்.
ம். ஆமா, இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இப்படி எல்லாம் எடுத்துக்க போற நேரத்துல பெரிய புராணத்தை கொடுத்தாரே சேக்கிழாரு, அவர் ஏற்றி வைத்ததுல மட்டும்தான் பக்தருடைய பெருமையில் இருக்கும், இறைவனுடைய பெருமை இருக்காது.
ம். ம். ஓ. ஆ.
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனான்னு பார்க்க போனா பக்தர்களுக்கு சிறப்பை சேர்த்து எழுதி கொடுத்தவர் அவர் தான்.
ஆ.
சரி, இதை கூட விடுங்க, ஒரு பக்கத்துல ஏத்துக்கலாம்.
ம். ஆ.
இப்ப நீங்க சொன்னீங்களே திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர்.
சரி. ஆ. ஆமா,
இப்ப இந்துக்களுக்குன்னு ஒரு நூல் உண்டு இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு இருக்கு குரான், கிறிஸ்துவர்களுக்குன்னு இருக்கு.
உண்டு. பகவத்கீதை, குரான் இருக்கு, பைபிள் இருக்கு.
இப்போ ஒவ்வொரு சமயங்களுக்கும் ஒவ்வொரு நூல் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா அவர் கொடுத்த நூலை மட்டும்தான் உலக பொதுமுறை நூல் அத்தனை சமயம் ஏத்துக்குச்சு.
ம். ஆமா.
அப்பேற்பட்ட திருக்குறளை ஏற்றினார் பார்த்தீங்களா திருவள்ளுவர் பெருந்தகை.
ஆ.
அந்த திருவள்ளுவரே எங்க தொண்டை நாட்டில் உள்ளவர்.
சரி, பாருங்களே,
இதை விட பெருமைகளுக்கு என்ன வேண்டி கிடக்கு?
பெரும்.
நாங்க பெருமை சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க சேர்த்து வச்சிருக்க பெருமையை ஏதோ முடிஞ்சளவு காப்பாத்தினா போதும், பெருமை செய்யறோம்.
சரி. இப்ப பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை எழுதிட்டாரு.
ம் ம் ஆமா
எழுதின திருக்குறளை கொண்டு போய் என்ன பண்ணணும்? அரங்கேற்றம் பண்ணணும்.
ஆமா,
அரங்கேற்றம் பண்ணணும்னா தனியா வீட்டில் உட்காந்து அரங்கேற்றம் பண்ண முடியுமா?
முடியாது முடியாது, சபை வேண்டுமே.
அப்ப சபை வேண்டும்.
ம்
புலவர்கள் நிறைந்த சபையில தான் போய் என்ன பண்ண முடியும்?
அரங்கேற்ற முடியும்.
அரங்கேற்றம் பண்ண முடியும்.
ம் ம்
அப்படி என்ன பண்றாரு அவர்? சொந்த நாடான தொண்டை நாட்டுக்குள்ள அரங்கேற்றம் பண்ண முயற்சிக்கிறாரு.
முடியாது.
ஆனா அங்க உள்ள அரசர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க?
ம்
புலவர்கள்லாம் ஒரு பாடல் என்பது 1 4 அடி இருக்கணும், அதான் வெண்பா, 4 அடி வெண்பா, இல்ல 2 அடி முழுமை பெற்றிருக்கணும்.
ம் ஆமா. ம்
4ம் இல்ல 2ம் இல்ல, அது என்ன 1.75 அடியை வச்சுக்கிட்டு இதை ஒரு வெண்பான்னு சொல்றியே, இதை எங்களால ஏத்துக்க முடியுமா அப்படின்னு யாருமே ஏத்துக்கல.
ம் இல்லை. ம் ம் ம்
ஏத்துக்கலன்னு என்ன பண்ணாங்க? அவ்வை பிராட்டி எங்க கூட்டி வந்தா?
ம் மதுரைக்கு.
மதுரை எம்பதிக்கு கூட்டி வந்தா.
ம்
மதுரை எம்பதியில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா?
ம் ம் ம்
அப்ப திருக்குறளையே உங்க நாட்டுல எழுதினவரா இருந்தாலும் சரி, எங்கம்மா ஏத்துக்கிட்டாங்க?
ம் மதுரையில தான்.
மதுரையில தானே ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா.
அப்ப மதுரையில தான் அறிவாளி இருந்திருக்காங்க.
ஏ சுவாமி, இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே சுவாமி.
ஏமா அப்ப அறிவாளியா இருந்தா அவங்க எங்க ஏத்திருந்துக்கணும்?
இருங்க இருங்க இருங்க, ஒரு கிராமம் இருக்கு, இருங்க நிப்பாட்டுங்க.
தொண்டை நாட்டுல ஏத்திருந்துக்கணும்ல.
ஒரு ஊர்ல கிராமம் இருக்கு, இந்த ஊர்ல கல்யாண மண்டபம் இல்ல, பக்கத்து ஊர்ல தான் கல்யாண மண்டபம் இருக்குன்னா அங்கேதான் போய் கல்யாணம் பண்ண முடியும்.
சரி.
தேவைப்பட்டவங்களாம் வரணும்னா.
ம்.
அதுக்காண்டி இங்கே தான் கல்யாணம் பண்ணணும்னா பெருமை இல்லாம போயிடாது. நீங்க நான் கேட்கிறேன், எத்தனை ஊர் வேணாலும் சுத்துங்க, எங்க வேணாலும் போங்க வாங்க, ஆனா உங்க பேரை கேட்டா எந்த ஊருன்னு சொல்லணும்.
சரி. ம்.
உங்க பேரை கேட்டாலும் உங்க ஊரை கேட்டாலும் சொந்த ஊரை தான் சொல்ல முடியும்.
ஆமா.
இங்க இருந்து போனாரே திருவள்ளுவர் போனாரு, மதுரை பேர் இல்லாம ஏத்துக்கிட்டா உங்க தொண்டை நாட்டுல ஏத்துக்கலன்னு சொல்றீங்க.
ம். ஆ. ஆ.
இங்க அந்த அளவுக்கு வசதி இல்ல.
ஆ.
அங்கே போனாலும் எங்க நாட்டுல பிறந்தவர் தானே சொல்றோம், ஏத்துக்கிட்டது தமிழ் அங்க, ஆனா பிறக்கப்பட்டவர் அவர் இங்க.
ஆ. ஆ. சரி. ஆ.
அதனாலதான் அவருக்கு பெருமை இங்க இருக்கு.
ஓ.
பிறந்த ஊருக்கு புகழை தேடி சொல்லிருக்காங்க.
ஆ.
எந்த ஊருக்கு நம்ம போனாலும் சொந்த ஊர் தாண்டி உரிமையாகும்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இப்ப கம்பர் பிறந்த ஊரு சோழ நாட்டுல திருவலந்தூர்ல பிறந்தாரு.
ம் சரி, ம் சொல்லுவாங்க.
ஆனா அவர் இறந்தது எங்க? பாண்டிய நாட்டுல நாட்டரசங்கோட்டை அருகாமையில் இருக்கக்கூடிய கருதுப்பட்டியில தான் அவர் இறக்கல, ஜீவ சமாதி அடைஞ்சாரு.
ம்
அப்ப பிறந்த ஊருக்கு சிறப்பா அவர் போய் இறந்த ஊருக்கு சிறப்பா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே சொல்றேன், பிறந்த ஊருக்கு தான் சிறப்பு. நீங்க சொல்ற மாதிரி
ஆமா, இந்த இடத்துல பிறந்தாருங்கிற பெருமை இருந்ததெல்லாம் இறக்குற இடத்துக்கும் பெருமை வந்து சேருது.
இப்ப கம்பரை பாருங்களே, கம்பர் பிறந்த நாட்டுக்குள்ளதான் நிறைய பாடல்களை பாடினாரு.
ம்
போய் ஜீவ சமாதி அடையிற இடத்துல பாடினாரா? இல்ல. அப்படி இருந்து பாருங்க, எந்த புலவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
ம் ம் கம்பருடைய பாடல்.
யாருடைய பாடலை? கம்பருடைய பாடலை. கம்பருடைய பாடலையே குற்றம் கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்டா அவ்வை பிராட்டி.
ஆத்தாடி. ஆமா, அவருக்கு அந்த அம்மாவுக்கு தான் எப்ப பார்த்தாலும் போட்டி.
பாருங்க, சோழ மன்னன்ட்ட
ம்
இந்த படிச்சவங்களும் படிச்சவங்களும் இருந்தா கண்டிப்பா எப்போதுமே ஒத்து வராது.
போட்டி வரும். ஆஹா,
இப்ப கவி காலமேகத்துக்கு யாரை பிடிக்காதுன்னா புகழேந்தி புலவரை பிடிக்காது, கம்பருக்கு ஒட்டக்கூத்தரை பிடிக்காது, கம்பருக்கு அவ்வை பிராட்டியை பிடிச்சிக்காது.
ஏன்னா அவருக்கு அவர் எதிரி, பிடிக்காது.
ஏன்னா சோழ மன்னன் அவையில அவை புலவராக இருந்தவர் யாருன்னு கேட்டா கம்பர் இருந்தாரு, புகழேந்தி புலவர் இருந்தார்.
ம் இருந்தார்.
ஏன்னா புகழேந்தி புலவர் மதுரை எம்பதியில தான் இருந்தாரு.
ம்
பெண்ணை சீதனமாக கொடுக்கும் பொழுது, பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது புலவரையே சேர்த்து சீதனமாக கொடுத்தாங்களாம்.
ம் கொடுக்கும் பொழுது இவரையும் சேர்த்து சீதனமா கொடுத்துட்டாங்க.
அப்ப அது சோழ நாட்டுக்கு போயிட்டாரா?
ம்
அடுத்து பாருங்களே, போனாரு. அங்க அவையில மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? 3 புலவர்கள். ஒன்னு ஒட்டக்கூத்தர், இன்னொன்னு புகழேந்தி புலவர், இன்னொரு கம்பர். அப்பதான் சோழ மன்னன் பார்த்து சொல்றாரு, சோழ மன்னன் சோழ மன்னா சோழ பரம்பரையில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, எந்த சோழ மன்னன் பேர் இருக்கணும்?
ஆமா, காரணம்.
இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கம்பரை போன்ற ஒரு சிறந்த புலவரை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாதியா அப்படின்னாராம்.
ம் ம் எப்படி இருக்கும் அடுத்த புலவர்களுக்கு?
சொன்ன உடனேயும் மற்ற புலவர்கள்லாம் எதுவுமே சொல்லலை.
ம்
ஏன்னு கேட்டா பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், 6 காண்டங்களுக்கும் சிறப்பு கொடுத்து எழுதுனது யாருடைய சிறப்பு அப்படின்னு கேட்டா கம்பருடைய சொல் வன்மை.
சிறப்பு
அதனாலதான் சிறப்பு கொடுத்து எழுதினாரு. இது மாதிரி ஒரு பாடலை மற்ற புலவர்களால் பாட முடியுமா?
முடியுமா?
அதனால கம்பர் தான் சிறந்தவர் அப்படின்ட்டாரு.
ஆமா, எத்தனை பேர் இருந்தாலும் வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு சாமி.
அந்த வழிபோக்குல
எப்பொழுதும் ஒரு மனுஷனை அடிச்சு வீழ்த்த முடியலன்னு வச்சுங்களேன், ஒரு வார்த்தையால வீழ்த்தி விடலாமா? அதனாலதான் எப்போதுமே தமிழுக்கு நிறைய சிறப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன வேலையா சாமி வந்தீங்க?
நான் வந்த வேலையா இல்லை, நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன்.
ஆமா, சொல்லி முடியுங்க.
அப்ப இந்த கம்பரை பார்த்து புகழ்ந்து பேசவும் அவ்வை பிராட்டிக்கு பிடிக்கல. வர்றாரு அவ்வை பிராட்டி வர்றாரு. அவ்வை பிராட்டி வரும் பொழுது யார் யா கம்பரை பார்த்து சிறந்த புலவர்னு சொன்னது அப்படின்னு கேட்கும் பொழுது அரசன் சொல்றாரு, நான் தான் சொன்னேன் அப்படின்னாரு. அரசனா இருந்தால்னா எவனா இருந்தா என்ன, நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டாரு. எப்படி தப்புங்கிறீங்க? 6 காண்டங்களை தமிழ்ல வெண்பாவால் கொடுத்த சிறப்பு யாருக்கு உண்டுன்னா கம்பருக்குத்தான் உண்டு அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னாரு. அப்ப அவருக்கு தான் சிறப்புனா மற்ற புலவர்கள்லாம் புலவர் இல்லையா? கருணைக்குனே பாடுவாரு. அவர் யார் தெரியுமா? அவர் தான் அருணகிரிநாதர். வெட்டி பாடவும் ஒட்ட பாடவும் பிறந்தவர் யாருன்னு கேட்டா அவர் ஒட்டக்கூத்தரும் புகழேந்தி புலவராகப்பட்டவரும். அடுத்து பாருங்களே, இவங்க வெட்டி பாட ஒட்டி பாட பிறந்தவர்கள். அதுபோல வெண்பா பாடுவதில் சிறந்தவர் யாருன்னு கேட்டா கம்பர். இவருக்கு ஒரு திறமை இருந்தால் இன்னொருத்தருக்கு வேற திறமை இருக்கும். அதை விடுத்துட்டு கம்பர் மட்டும்தான் சிறந்த புலவர் அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவ்வை பிராட்டி வாதாடுறா. வாதாடின பிறகு கம்பர் தான் சிறந்த புலவர்னு சொல்லி மற்ற எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவ்வை பிராட்டி கூறிய பிறகு அவருக்குள்ள ஒரு திறமை இருக்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு திறமை இருக்குமில்ல அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன மற்ற புலவர்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்களாம்.
கண்டிப்பா இருக்கும்
சரிங்களா? அதுபோல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் உமக்கு நல்ல ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி என்ன நீங்க சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்துட போறீங்க சுவாமி?
பருமை எத்தனமா?
எழுவகை.
என்னென்ன பருவம்?
பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிழமை இருக்கு.
ஆண்களுக்கும் பருவம் உண்டு.
7
பாலன் மீளி மரபோன் திரவோன் காலை விடலை முதுமன் என்பது ஆண்களுக்குரிய பருவம்.
இருக்கு.
ஒரு ஆண்மகனுக்கு திருமணம் செய்யணும்னா ஐந்தாம் பருவமான காலை பருவத்தில் செய்யணும்.
ஐந்தாவது பருவம். ஆமா.
ஒரு பெண்மகளுக்கு திருமணம் செய்யணும்னா
மூன்றாவது பருவம் மங்கை பருவத்துல.
மங்கை பருவம்.
ஆமா
மங்கை பருவத்துக்கும் மடந்தை பருவத்துக்கும் இடைப்பட்ட யுவதி பருவத்தில் பண்ணணும்.
ஆமா.
அப்ப இந்த பருவத்தில் என்ன பண்ணணும்? உங்களுக்கு நல்ல திருமணம் பண்ணலாம்னு ஆசைப்ப
திருமணம் பண்ணோம்னா மாப்பிள்ளை வேணுமே சுவாமி.
மாப்பிள்ளையா?
ஆமா.
மாப்பிள்ளையை பார்த்து வந்ததுனால தான் சொல்றேன்.
ஓ, நீங்க எப்ப இந்த வேலைக்கு மாறினீங்க?
எந்த வேலைக்கு?
இந்த மாப்பிள்ளை பாக்குற வேலை, பொண்ணு பாக்குற வேலையெல்லாம் அப்ப இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
மாப்பிள்ளை பார்க்குற வேலை, பொண்ணு பார்க்குற வேலை. ஏமா எத்தனை பேத்துக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கேன், அதுபோல உனக்கு திருமணம் பண்ணலாம்னு ஆசைப்பட்டா
ஆமா ஆமா ஆமா. எவ்வளோ பெரிய பாக்கியம். அதுக்கு மாப்பிள்ளை எங்க இருக்காரு, எந்த ஊரும், என்ன பேரு?
இதோ மாப்பிள்ளையுடைய சிறப்பை கூற வேண்டும் என்றால், ஊரும் பழனியப்பா அவர் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா. ஊரும் பழனியப்பா அவர் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா. வாழ்வுக்கும் துணை இருக்கும் வடிவேலுக்கும் மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழியிருக்கும், அது கருணையின் வழி நடக்கும். ஊரும் பழனியப்பா அவர் பேரும்
அவர் பேரும் பழனியப்பா.
ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா. மனம் என்னும் கோயிலிலே நினைவுகள் ஆடி வரும், கந்தாவுன் காலடிக்கே காவடிகள் ஓடி வரும்.
மனம் என்னும்
ஊரும் பழனியப்பா அவர் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா.
அழகன் ஒருவன் என்றால் அவனை முருகன் என்போம். முருகன் குழந்தை என்றால் தமிழின் தந்தை என்போம்.
ஊரும் பழனியப்பா,
அவர் பேரும் பழனியப்பா.
பழனியப்பா.
ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா, எங்கள் ஆறுதலை சாமியப்பா.
ஆறுதலை சாமியப்பா. எவ்வளவு பெருமைன்னு பாருங்களேன் சுவாமி.
ஏமா பெருமை இல்லையா?
நாராயணா நாராயணான்னு சொல்லக்கூடிய இந்த வாயில இந்த இடத்தினுடைய மகிமை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
முருகப்பெருமானே குடிகொண்டு இருக்கிற இடம், அதனால வேண்டி முருகனுடைய பெருமையை சொல்றீங்களே. ஏப்பா சூர்யா, இந்த மாப்பிள்ளை வேற எப்ப சொல்லுவாரு சாமி?
மாப்பிள்ளை பேரு இப்ப நான் சொன்னது யாரு பேருமா?
இஷ்ட தெய்வம் முருகனுடைய பேரு பெருமை.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சிந்துரன், குகன், சண்முகன், சராச்சரன், ஆறுமுகன், இவ்வாறு பல நாமங்களை பெற்ற,
இந்தாங்க மாப்பிள்ளை பேர் ஒரு பேர் சொல்லணும், எத்தனை பேரை சொல்றீங்களே என்ன
இவ்வாறு பல பேர்களை பெற்ற ஒரே ஒரு அந்த முருகப்பெருமானதை மணவாளன் நான் பார்த்து வந்திருக்கேன்.
பெற்ற ஒரே ஒரு என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டீங்க? அவரை கல்யாணம் பண்ண என்னால முடியுமா? என்ன நீங்க இப்படி சொல்லிவிட்டீங்க?
ம்
அவர் தெய்வம், நான் மனிதரா பிறந்திருக்கேன்.
சரி,
ஏன் பிறந்தேன், எதுக்காக வாழ்றேன்னு எனக்கு தெரியல. நான் போய் அவரை திருமணம் பண்ண முடியுமா?
பண்ண முடியாதுங்கிறீங்களா?
நடப்பவை நடக்க இருப்பவை நடந்து முடிந்தவங்கிற முக்காலம் அறிந்தவர் தாங்கள். தாங்கள் இப்படி பேசலாமோ?
பாருங்களே, வாரணம் ஆயிரம் சூழவளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதிர் பூரண பொற்கொட வைத்து புறமெங்கும் தோரண நாட்டில கனா கண்டேன் தோழின்னு கனவு கண்டு கனவு கண்டு ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் நாச்சியார் திருமணம் பண்ணிக்கிட்டா.
ம் ஆமா ஆமா ஆமா, ஆண்டாலும் நினைச்சா எப்ப வருவாரு எப்ப வருவாரு எப்ப வருவாருன்னு.
அப்ப அப்ப உனக்கு நினப்பு இல்லைங்கிறியா?
ஆஹா, முருகனை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கு, மற்றபடி இந்த கல்யாண காட்சி அதெல்லாம் அவரோட நமக்கு வேண்டாம்.
ம் பாருங்களே, ஏன்
ஏன்னு கேளுங்களேன். ஏன்னா எனக்கு வர்றவர் இப்படித்தான் வரணும்னு நான் கற்பனை கோட்டையே கட்டி வச்சிருக்கேன்.
எப்படி
இந்த கோட்டைக்கு அவர் ஒத்து வருவாரான்னு பாப்போமா?
எப்படி சொல்லுங்க?
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு இது.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை,
நூல் கொண்டு விளையாடும் மாலை,
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, இது தினம்தோறும் பூ பூக்கும் சோலை, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நான் சொல்றதுக்கெல்லாம் மாப்பிள்ளை ஒத்து வருவாரான்னு பாருங்க. நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம்,
நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம்.
நீங்காமல் எங்கள் நலம் காக்கும் செல்வம்.
நீதானே எங்கள் நலம் காக்கும் தெய்வம்.
அவர் தந்த உறவு ஆசைகள் திரண்டு, அழகாக ஈன்றேன் பிள்ளைகள் இரண்டு. ஆனந்தம் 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 விளையாடும் வீடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராசிவதனம்,
மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம்.
மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
நீதானே எங்கள் திருக்கோயில் விளக்கு,
நீதானே எங்கள் திருக்கோவில் விளக்கு.
நீ இல்லை என்றே தெரியாது கிழக்கு. எந்தன் மகள் பிறந்தால் இல்லம் வளர, நெஞ்சில் வைத்து வளர்ப்பேன் ஊர் புகழ. எந்தன் மகள் பிறந்தால் இல்லம் வளர, நெஞ்சில் வைத்து வளர்ப்பேன் ஊர் புகழ. காவியம் போல் தொடரட்டுமே
காவியம் போல் தொடரட்டுமே.
என் காதல் சாம்ராஜ்யம் நிலையானது, என்றும் வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம், அது தர வேண்டும் வளர்க்காத இன்பம்.
வாழ்க்கையில் வசந்தம்.
உனக்கென நானும்
எனக்கென நீயும்,
உனக்கென நானும்
எனக்கென நீயும்.
இல்லறம் தொடரட்டும் எளிதாகவே. இமை போல இரண்டு விழி காக்கும் தாயே, இமை போல இரண்டு விழி காக்கும் தாயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே.
எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே.
எடுத்தாலும் என்ன ஏழேழு பிறவி
எடுத்தாலும் என்ன ஏழு ஏழு பிறவி.
இப்படி எல்லாம் நான் பாடும்போது என்னை பார்த்து அவர் எப்படி தெரியுமா சொல்லணும்? நீதானே கண்ணே எனக்கேற்ற மனைவி, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. இப்படி கற்பனையிலையும் ஆசையிலையும் வாழணுங்கிற எண்ணத்தோட இருக்கிற எங்கிட்ட முருகப்பெருமான திருமணம் பண்ணிக்கமான்னு சொன்னா தெய்வத்தை திருமணம் பண்ணிக்கூடிய தகுதியோ தராதரமோ எனக்கு கிடையாது சுவாமி.
சரி, இப்ப ம்
ஒரு மனிதரா பிறந்துட்டா ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் பண்றது வாஸ்தவம். ஒரு மன்னருடைய மகளுக்கோ மன்னருடைய மகனுக்கு திருமணம் பண்ணலாம்.
சரி,
ஒரு முனிவருடைய மகளுக்கும் முனிவருடைய மகனுக்கும் திருமணம் பண்ணலாம். நீங்க மாறி திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த எண்ணம் சரியில்லை.
ம்
அதனால நீங்க இந்த இடத்துல நிக்கிறதே முதல் தவறு நான் நினைக்கிறேன்.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஆனந்தம் விளையாடும் வீடு.
வீடு.
உனக்கு வீடு தான் பிரச்சனை.
ஆமா.
ஏற்கனவே அவருக்கு 5 வீடு இருக்கு.
சூ முருகா, நான் உங்கள்கிட்ட கேட்டேன் எனக்கு வீடு வேணும்னு.
ஏமா நீ தானே சொல்ற ஆனந்தம் விளையாடும் வீடுன்னு?
ஏன் சாமி அப்படியே அப்படி பெரிய வீடா இல்லைனாலும் இருக்கிற இடமே எனக்கு மாளிகை நினைச்சிருவேன்.
சரி,
வேலையை பாருங்க நீங்க.
அப்படியா?
ஆமா, வீட்டை பத்தி யாராவது பேசுனீங்க
அப்ப நான் சொல்றதை கேட்க முடியுங்கிறீங்களா? இப்ப நான் சொல்றதை கேட்க முடியுங்கிறீங்களா முடியாதுங்கிறீங்களா?
முடியாது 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 முடியாது.
முடியுமா முடியாதா? முடியாதுங்கிற ஒரே காரணத்தால் நான் என்ன சொல்ல போறேன்னா, அல்லும் பகலும் இந்த அவத்தையை நிர்மிடித்து,
சொல்லுங்க.
அள்ளும் பகலும் இந்த அவத்தை எடி விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவத்தையை நிர்மிடித்து அவனையோ தொலை இருப்ப செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பொய்யான புனைந்து வந்தவரே,
பையன தவ வேடம் புனைந்து வந்தவரே நீர்.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோல் சொல்லும் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம்,
வேறொரு வருமில்லை மேதினியிலும் சொந்த.
யாருமே இல்லையா?
வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம், ஆறுமுகனை சதாய் அடைவாயே பிரமானந்தம் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இங்கே இல்லாமல் எங்கேனு போய் போதும், கைவரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சினம் ஏன்,
உனக்காகவே நான் சொன்னேன் ஓகோ இந்த சீனமே.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சினமே, வெட்டி சீமாட்டி உன்னை காட்டி மன முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
சுவாமி கூட்டி இந்த வள்ளி அந்த முருகனுக்கு கூட்டி, அந்த பண்டாரத்துக்கு இந்த பரதேசி சாமி கூட்டி, கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
என்ன கூட்டி கூட்டி
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமை சொல்ல வந்தீர் உமக்கென்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை, வேட்டி சீமாட்டி உன்னை காட்டி மன முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்.
விருப்பம் இல்லைங்கிற பிள்ளைக்கு அப்புறம் திருட்டு நாரத முடிய.
அறிவில்லாத மடச்சிறுமியே, இங்க பாருங்க, இன்னொரு வரைக்கும் நான் பேசினேன், கூட பேசுனீங்க, அது வரைக்கும் சிறப்பு சந்தோஷம் ஏத்துக்கிறேன்.
இங்க பாருங்க. ஆமா, மகிழ்ச்சி.
இப்ப எதுக்கு தேவையில்லாம திருட்டு நாரதம் பண்ணிடுவீங்க?
நீங்க அறிவில்லா மடச்சிருமின்னு சொன்னா நானா மடச்சிருமியா?
ஏமா சங்கரதாஸ் சாமி எழுதின பாட்டு இருக்கு, அதனால அந்த பாட்டு பாட நேரம் இல்லைங்கிற காரணத்தால அறிவில்லா மடச்சிறுமி நான் அடிக்கடி உரைப்பதை தடுத்தவன் மதிக்கிறாய், நெறிகுடலை நான் சொல்லும் நீதி இதனை என்னாது எரிவேல் புண் நுழைந்தார் போல் இசைத்தாய் காது கொள்ளாமங்கிற பாட்டு நேரம் பத்தங்கிறதுக்காக நான் சுருக்கி சொன்னேன்.
இல்ல அறிவில்லாம பேசியிருக்கேனா? ம் ம் அதே பாட்டுங்க. அதே மாதிரி இதுவும் பாட்டு.
எது பாட்டு?
திருட்டு நாரதமுனியே உருட்டும் புரட்டும் கொண்டு மிரட்டினீர் அடிக்கடின்னு பாடல் இருக்கு.
பாட்டா? சரி, அப்ப
அதனாலதான் என்ன நீங்க வசனமா பேசுறீங்க, நானும் வசனமா சொன்னேன்.
பாட்டு உனக்கு தெரியுங்கிற.
தெரியுமே.
அடுத்து இதே பகுதிக்கு வருவோம்.
வருவோம்.
முடிஞ்சா என்கிட்ட கதை பாட்டுல வேணா ஜெயிச்சிட்டு போயிரு,
நெசமா நெசமா சாமி விளையாட்டா பேசாதீங்க.
இல்லாட்டி சவால் விடுவினா? விளையாட்டா நான் பேசல, இப்பவே தயாராக கூட இருக்கேன்.
வேணாம் சாமி, மாட்டிக்கிருவீங்க மாட்டிக்கிருவீங்க.
நேரம் பத்தல அப்படிங்கிற காரணத்தாலே யாரை பார்த்து திருட்டு நாரதமணிக்கிறாய் இன்று சூரிய நஸ்தமாவிற்குள் உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு திருமணம் இருக்கிறேன் என்றால் நான் நாரதம் அல்ல, என் மார்பில் அணிந்திருக்கும் பெருமானும் அல்ல.
உங்களை பார்த்து
சென்று வருகிறேன். நாராயணா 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 நாராயணா.
பஞ்ச பாட்டு போட்ட நொறுக்கு தூக்கி போட்டு போடா. ஏன்டா தம்பி இதை பாடுபடுத்துற நீ? இப்பேற்பட்ட மனுஷங்கிட்ட உட்காந்துக்கிட்டு இது படுத்துற பாடுத்தாங்களே. முருகா ஞான வண்டிதா தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் பாருங்க, இப்ப பாருங்க, வாயை திறக்கட்டும் முருகன்.